Farmlife தோட்டத்தில் இன்றைக்கி மஞ்சள் எடுக்கிறோம் பொங்கலுக்கு. இதை காட்டு பக்கையில் மஞ்சள் இல்லை, மண்ணெல்லாம் உதறி விட்டுக்கு இருக்கிறேன்.
எடுத்து வந்துடு, இந்த பக்கம் வந்துடு. மண்ணு வந்து கஷ்டம் எடுத்து அது இது கண்ணில் விழுந்து போகுது.
இன்னும் மூணு மஞ்சள கொத்த வந்துச்சு.
ம்
நாலு. அப்படியே காட்டுங்க மஞ்சள்.
இந்தாங்க, இதை அப்படியே ஒன்று வச்சுக்கோங்க.
ம்.
பொங்கல் அறுவடையில் நம்ம எல்லா மஞ்சளையும் நம்ம அறுவடை பண்ணியாச்சு. நல்லாவே வந்திருக்கு. நல்லா எல்லோயிஷாக இருக்குது. இந்த எல்லோயிஷ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி குர்குமின் அதில் ஜாஸ்தி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நமக்கு நல்லாவே அறுவடை இந்த தடவை கிடச்சிருக்கு. மொத்தமாக 8 கிலோ பக்கம் நமக்கு கிடச்சிருக்கு மஞ்சள் மட்டும். கூடவே நம்ம மாயிஞ்சும் நட்டிருந்தோம், அது ஒரு 4.5 கிலோ வந்திருக்கு. ஸோ இந்த மாஇஞ்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் ஊறுகாய் பண்ணி சாப்பிட்ணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் ஸ்கூல்லையெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கேன். நல்ல விளைச்சலும் வந்திருக்கு. ஒரு 5-6 கன்று தான் நட்டிருந்தோம், அதுலேயே நமக்கு 4.5 கிலோ பக்கம் வந்திருக்கு. கொஞ்சம் முத்தின மாதிரி எடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட்டு. ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் நடுத்தண்டு வந்து இந்த மாதிரி முத்திருச்சு. இதையும் யூஸ் பண்ணலாமா ஊறுகாய்க்கு என்ன ஏதுன்னு சொல்ல கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், ஆல்ரெடி பண்ணியிருக்கவங்க. ஸோ எல்லாமே சேர்த்து தான் நமக்கு 4.5 கிலோ இதுவும். ஸோ இதையும் ஊறுகாய்க்கு யூஸ் பண்ணலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அது ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மாஇஞ்சி நல்ல வாசனை சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி உங்கள் பொங்கலில் இஞ்சியும் மஞ்சளையும் இந்த மாதிரி விதை நெட் பண்ணி போடுங்க, நல்லா அறுவடை எடுங்க. Thank you.